Hi friends, இன்றைக்கி நாம் சீரக சம்பா மஷ்ரூம் பிரியாணி தான் செய்ய போகிறோம். Welcome to Shalu's kitchen. இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு நான் பட்டன் மஷ்ரூம் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இதோட க்ளீனிங் வீடியோ நான் ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணியிருக்கேன். எப்படி க்ளீன் பண்ணணுன்றதை அதில் போய் பாருங்கள். ரொம்பவே ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். இப்போது வெங்காயம் 5 வெங்காயம் நான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. 4 பச்சை மிளகாய் கட் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. 4 தக்காளி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது 2.5 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். புதினா கொத்தமல்லி தழையும் பாதி லெமனும் எடுத்திருக்கேன். தனியாத்தூள் எடுத்திருக்கேன். பட்டை கிராம்பு ஏலக்காய் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக காரத்தூள், கெட்டியான தயிர். இந்த டம்ளாரில் 4 டம்ளார் சீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த டம்ளார் வேணாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. இதுதான் சீரக சம்பா. அதுக்கு பதில் நீங்கள் பாஸ்மதி ரைஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நான் ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக பட்டர் சேர்த்துக்கிறேன். நீங்கள் நெய் கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ பட்டை கிராம்பு எல்லாத்தையும் போட்டு தாளிச்சிக்கலாம். இப்போ வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். லைட்டாக கிளறி கொடுத்துக்கோங்க. இது வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா வதக்குங்க. இதோடைய கலர் நல்லா மாறி வரணும். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் இஞ்சி பூண்டு விழுதை சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வதக்கிக்கோங்க. இதோட பச்சை வாசனை போகணும். இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். நான் 4 தக்காளி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னாலும் 5ஆக சேர்த்துக்கோங்க. ஏன்னா நல்லா மசாலாவாக உங்களுக்கு கிடைக்கும். இப்போ காரத்தூள், தனியாத்தூள், மஞ்சத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம வெங்காயத்தில் கொஞ்சம் சேர்த்துருக்கோம், அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் லைட்டாக கலரி கொடுத்துக்கலாம். தக்காளி நமக்கு நல்லா மசிஞ்சு வரணும் தொக்கு பதத்துக்கு. இப்போ நல்லா மசிஞ்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் புதினா கொத்தமல்லி இலைகளை சேர்த்துக்கலாம். இதை லைட்டாக வதக்கி கொடுத்துக்கோங்க. அது ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இப்போது மஷ்ரூமை சேர்த்துக்கலாம். இது பட்டன் மஷ்ரூம். நீங்கள் எந்த மாதிரி காளான் வேணாலும் சேர்த்துக்கலாம். லைட்டாக கிளறி கொடுத்துக்கோங்க. இப்போது கெட்டியான தயிரை சேர்த்துக்கலாம். இதையும் லைட்டாக வதக்கிக்கோங்க. இப்போது பாதி லெமனை புழிஞ்சு விட்டுக்கலாம். நான் 4 டம்ளர் சீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேன். இதுக்கு 6 டம்ளர் தண்ணி நம்ம சேர்க்கணும். ஒரு டம்ளருக்கு 1.5 டம்ளர் பதத்துக்கு. இப்போது இது நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போது அரிசியை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க.
இப்போ முழுமையாக நான் சேர்த்துட்டேன். லைட்டாக கலரி கொடுத்துக்கலாம். இப்போது நாம் தண்ணி சேர்த்துக்கலாம். டோட்டலாக 6 டம்ளர் தண்ணி நான் சேர்த்துக்கிறேன். ஒரு டம்ளருக்கு 1.5 டம்ளர் தண்ணி நீங்கள் ஊற்றணும். இப்போ நான் முழுமையாக எல்லா தண்ணியும் சேர்த்துக்கிறேன். இப்போது லைட்டாக கிளறி கொடுத்துக்கோங்க. அடி பிடிக்காமல் இருக்கணும், அதனால் ஒரு வாட்டி கிளறிடுங்க. இப்போ தட்டு போட்டு மூடி 10 நிமிஷம் கொதிக்க விடுங்க. அது லைட்டாக கொதி வரட்டும். இப்போது ஓப்பன் பண்ணிக்கலாம். நல்லா கொதி வந்துருச்சு. இப்போது லைட்டாக கிளறி கொடுங்க, அடி பிடிக்காமல் இருக்கணும். இப்போ மறுபடியும் க்ளோஸ் பண்ணி தண்ணியெல்லாம் சுண்ட வச்சுடுங்க. இப்போ நல்லா தண்ணி சுண்டி வந்துருச்சு. இப்போது தம் போட்டுக்கலாம். இதுக்கு நான் ஒரு தோசைக்கல் எடுத்து வைக்கிறேன். அதை சிம்மில் வச்சுட்டு அது மேலே பாத்திரத்தை வச்சு வெயிட்டுக்காக ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு நான் க்ளோஸ் பண்ணிக்கிறேன். இப்போது 10லேருந்து 15 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பார்த்திங்கன்னா எவ்வளோ அழகாக சூப்பரான பிரியாணி நமக்கு கிடச்சிருக்கு. இந்த மாதிரி உதிரி உதிரியாக ரொம்பவே பர்ஃபெக்டாக நமக்கு பிரியாணி கிடச்சிருக்கு. நான் சொல்கிற மெத்தடை பர்ஃபெக்டாக நீங்களும் ஃபாலோ பண்ணி செய்யுங்க. உங்களுக்கும் இதே மாதிரி உதிரி உதிரியாக ரொம்பவே டேஸ்ட்டாக ரொம்பவே ஜூஸியான பிரியாணி உங்களுக்கு கிடைக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த பிரியாணியை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான், நான் சர்வ் பண்ணிக்கிறேன். முட்டை தொக்கு, கொஞ்சமாக ரைத்ரா, குக்கும்பர். இந்த முட்டை தொக்கோட வீடியோ நாளைக்கு நான் போஸ்ட் பண்ணுறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.